வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அதனால இன்றைக்கி வந்து ஏதாவது இனிப்பில் ஏதாவது செஞ்சு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி கோதம்பு மாவு இருந்தது. இந்த கோதம்பு மாவில் வந்து ஒரு ரொட்டி, இனிப்பான ரொட்டி செஞ்சு கொடுக்க போகிறேன் பாப்பாவுக்கு. இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நான் அரை கிலோ ம கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன், அரை கிலோ சீனி எடுத்திருக்கிறேன், அப்புறம் அரை முடி தேங்காய், மூணு முட்டை, உப்பு, நெய். இது தாங்க. இப்போ தேங்காயை வந்து நம்ம திருவி எடுத்துக்கிருவோம் மாவு பிசைகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த தேங்காயை திருவி நம்ம ஊற போட்டு எடுத்துக்கிருவோங்க பால். காலையிலேயே எங்கள் ஊரில் மழை மூசாந்துக்கிட்டு வெயிலே போடாமல் இருந்துச்சு. இப்போ தான் நல்லா காற்று நல்லா உரமாக நின்றுச்சு காலையிலேயே. இப்போ காற்று நிற்கிதுங்க. இப்போ கொஞ்சம் வெயில் மூசாப்பு போய் இந்த காற்றடிக்க அந்த மூசாப்பு களைஞ்சிருச்சு. களைஞ்சி இப்போ வெயில் போட்டிருக்குது. இப்போ வந்து மாவு பிணையிறதுக்கு வந்து நம்ம அந்த ரொட்டிக்கு வந்து தேவையானது முட்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம், சர்க்கரை சேர்த்துருவோம். இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். நம்ம தேங்காய் பால் ஊறையும் தேங்காய் பால்லையே நம்ம மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். நெய் ஏன் சேர்க்குறோம்னா, நீங்கள் டால்ட்டா கூட இருந்தால் டால்ட்டாவை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து சீனி, மூணு முட்டை, நெய், உப்பு இதை தாங்க நல்லா அப்படியே அந்த முட்டையிலேயே சீனி கரையிற அளவுக்கு நல்லா அடித்து விட்ருவோம். அப்படியே சீனி அந்த முட்டையோடு சேர்ந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து தேங்காய் பாலை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், தேங்காயை நம்ம அரை முடி தேங்காயை நல்லா திருவி தண்ணியில் ஊற போட்டிருந்தோம். நம்மளுக்கு தேவையான அளவு பால் கிடச்சிருச்சு.
நம்ம மாவை சேர்த்துக்கிருவோம். நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த முட்டை சீனி உப்போட நெய்யோட அப்படியே பிணைஞ்சே விட்டுக்கிருவோங்க. இப்போ இந்த பாலையும் நம்ம சேர்த்துருவோம். மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே சேர்க்கணுங்க. மிச்சம் இருந்த தேங்காய் பாலையும் இதோட ஊற்றி நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த மாவை வந்து நம்மளுக்கு உருட்டுற பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தட்டில் கொஞ்சம் லைட்டாக மாவை போட்டு வச்சுக்கிருவோம். இப்போ இந்த மாவை சின்ன சின்னதாக நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிருவோம்.
ஏன்டா நம்ம உருட்டுக்கட்டையில் வச்சு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால் இப்படி பிணைஞ்சு இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிருவோம். அப்போ தான் உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி கோதுமை மாவை எடுத்து லைட்டாக தூவி விட்டுட்டு மறுபடியும் இருக்கிற மாவை மிச்ச மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கிருவோம். ஏன் இப்படி மாவை உருண்டையில் தூவுறோம்னா நம்ம உருட்டும் போது நல்லா ஒட்டாமல் வரும். அதுக்காண்டி உருண்டையாக எடுத்து நம்ம உருட்டிக்கிருவோம். கீழே வந்து மாவை இப்படி தடவி தடவி உருட்டணுங்க. அப்போ தான் கீழே வந்து நம்ம உருட்டுக்கட்டையில் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்படி ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு போட்டு அப்படியே எடுத்துருவோங்க. நம்ம இப்படியே உருட்டி உருட்டி ஒவ்வொன்றா தட்டில் அடுக்கிடுவோங்க. இப்படி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருண்டையப்பெல்லாம் அப்படியே உருட்டி உருட்டி சுட்டு எடுத்துக்கிருவோங்க. இப்போ காய வச்சாச்சு, ஆயில் சூடேறிட்டு இப்போ நம்ம உருட்டுனதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். ஒரு கரை வெந்ததுக்கப்புறம் மறுகரை நம்ம பெரட்டி விடணும். பாருங்க, இப்போ பெரட்டி விடுறேன் பாருங்க. பாருங்க, கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்படி நம்ம உருட்டி வச்சிருக்கிற மாவை ஒன்று ஒன்றா அதில் தூக்கி போட்டுருவோம் அந்த ரொட்டி. பாருங்க, இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க அடுப்பு பக்கத்தில் உட்காந்துருந்து ஒவ்வொன்றா நான் உருட்டி கொடுக்க கொடுக்க அவங்க சுட்டுக்கிட்டு இருக்காங்க ரொட்டியை. நாங்கள் எல்லா மாவையும் சுட்டு எடுத்துட்டு ரொட்டியை சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம்.
நம்ம எல்லா இனிப்பு ரொட்டியும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இன்னும் ரெண்டு இருக்குது, அதை மட்டும் நம்ம சுட்டு எடுத்துக்கிருவோம். இப்போ எல்லா உருண்டையும் உருட்டி உருட்டி நம்ம ரொட்டியே எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்க, நாங்கள் கோதுமை இனிப்பு ரொட்டி செஞ்சாச்சு. இப்போ எடுத்து பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒன்றா கொடுப்போம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
மருமக அன்னைக்கு ரொட்டி சுட்டுருக்காங்கம்மா. கோதம்பு ரொட்டி சூப்பராக இருக்குது. ரொம்ப வாசமாகவும் சுட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் காலையில் உணவு. இதேமாரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கம்மா, நல்லாயிருக்கும். எனக்கு வாய் அவ்வளோ வர மாட்டேங்குது கொண்டு.
இன்னைக்கு பிள்ளையெல்லாம் விருப்பப்பட்டு கோதுமை ரொட்டி சுட்டு கேட்டாங்க. இனிப்பு ரொட்டி நல்லா தேங்காய் பால், நெய், உப்பு, நல்லா சீனி எல்லாம் போட்டு மாவு கீவுலாம் சேர்த்துங்க. முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்தோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இந்த மாதிரி சுட்டு எண்ணெயில் போட்டு தருவாங்க. ஒரு வாரம்னாலும் சரி கெட்டு போகாது. நல்ல ஒரு அருமையாக இருக்கும். கடலுக்கு போயிட்டு வந்தாலும் இப்படி ரெண்டு ரொட்டி எடுத்து கடுஞ்சாயா போட்டு குடிச்சுக்கிருவோம். இப்படி ரெண்டு ரொட்டியை சாப்பிட்டோம்னா வயிறே நிறைஞ்சிருங்க.
இனிப்பு ரொட்டி சூப்பராக இருக்குங்க. இதேமாதிரி கோதம்பு தோசையும் சுட்டாலும் சூப்பராக இருக்கும். கோதம்பு மாவுக்கு சப்பாத்தியும் சுட்டாலும் நல்லாயிருக்கும் சூப்பராக. இதேமாரி உங்கள் வீட்லேயும் சமைச்சி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள்.
இன்னைக்கு எங்கள் அத்தை ரொட்டி சுட்டு தந்திருக்காங்க, ரொம்ப சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் ரொட்டி சுடுங்க. ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.